So today let's start with uh, Tamil Nadu geography. So Tamil Nadu புவியியல். First physical setting of Tamil Nadu. நம்ம இந்தியாவுக்கு பார்த்த மாதிரியே அச்சரேகை, கடகரேகை இதனுடைய செட்டிங்ஸ் என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவு one lakh thirty thou thirty thousand fifty eight square kilometres. இந்தியாவினுடைய நா நான்கு சதவீத பரப்பளவை கொண்டுள்ளது. ஓகே, ஃபோர் பர்சன்டேஜ் எழுதிக்கணும், நான் சொல்கிறதெல்லாமே எழுதிக்கணும். லெவன்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட், பதினோராவது பெரிய மாநிலம், பதினோராவது பெரிய மாநிலம் பரப்பளவில். நம்ம பேசுறதெல்லாம் பரப்பளவை பற்றி பேசுகிறோம். பதினோராவது பெரிய மாநிலம். இதனுடைய எக்ஸ்டென்ஷன்ஸ் வடக்கு தெற்காக eight degree four minutes, eight degree four minutes north, okay, to thirteen degree thirty five minutes north. North extension, south extension நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா இது மாதிரி நார்த்தில் thirteen degree thirty five minutes north latitude அச்சரேகை, சவுத்தில் eight degree four minutes north அச்சரேகை. சவுத் என்ன சார், ஏன் நார்த்னா இது இது வந்து நார்த்தன் ஹெமிஸ்பியர், ஈக்குவேட்டர்லேருந்து. ஓகே, ஈக்குவேட்டர்லேருந்து northern hemisphere. East west east extension, it is starting from seventy six degree eighteen minutes east to eighty degree twenty minutes east. Okay, seventy six degree eighteen minutes east to eighty degree twenty minutes east. சரி, இதனோட எல்லையை நம்ம என்ன எது சொல்கிறோம்? ஸோ இது எங்கே வருது? This is Pulicat Lake, Pazhavanthangal ஏரி, Pulicat Lake, Pulicat Lake, Pulicat Lake. இது கன்னியாகுமரி. ஓகே, தெற்கு முனை, southern most point, Cape Comorin, Kanyakumari or Cape Comorin, ரெண்டும் ஒன்று தான். ஓகே, கேப் கொமரின். மேற்கு எல்லை, மேற்கு எல்லை ஆனைமலை ஹில்ஸ், ஆனைமலை ஹில்ஸ்.
மேற்கு எல்லை ஆனைமலை ஹில்ஸ், கிழக்கு எல்லை கோடியக்கரைன்னு சொல்கிற பாயிண்ட் கேலிமர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரையினுடைய அளவு, நீளம் எவ்வளோ நீளமானது? கடற்கரையினுடைய நீளம் thousand seventy six kilometre. This including all இந்த பாண்டிச்சேரி இது எல்லாத்தையும் கவர் பண்ணி தமிழ்நாடு மெட்டீரியலில் எப்படி கொடுத்துருக்காங்க. இது குஜராத், குஜராத்தில் தான் நம்பர் ஒன். ஓகே, லார்ஜஸ்ட் மிக நீளமான கடற்கரை குஜராத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து Tamil Nadu. Okay, second largest, India second longest coast line, India second longest coast line Tamil Nadu. So சுதந்திரம் அடையும் பொழுது நம்ம இதை மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொன்னோம். Then after state reorganisation commission act nineteen fifty six, okay, இதுக்குன்னு மொழிவாரி மாநிலமாக மாநிலங்களாக பிரிக்கிறாங்க. அப்படி பிரித்து மெட்ராஸ் பிரசிடென்சி இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த எல்லைகளோட அமையுது. Okay, it is coming into this exist existence. அதுக்கப்புறம் பதிமூணு மாவட்டங்களோட இது ஆரம்பமாகுது. ஃபஸ்ட்டு நவம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து பதிமூன்று மாவட்டங்களோட after state reorganisation act nineteen fifty six it is coming to existence. But in January fourteen nineteen sixty nine, ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அந்த அன்னைக்கு இதனுடைய பெயர் மாற்றப்படுகிறது. தமிழ்நாடுன்னு பேர் மாற்றுறாங்க. January fourteen nineteen sixty nine by Tamil Nadu former Tamil Nadu C M C N Annadurai. Nineteen sixty nine January ஃபோர்டீன்லேருந்து this is called as Tamil Nadu. The total population around seven point five crore, ஏழு கோடி ஐம்பது லட்சம் தோராயமாக. வெளிநாடுகளில் இருக்கிறவங்கள சேர்த்தாம, not NRIs. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னொரு ஒன்றரை கோடியிலிருந்து ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. எவ்வளோ மாவட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில்? எவ்வளோ மாவட்டங்கள்? முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, thirty eight. Yes, thirty eight, total thirty eight districts. Corporations அது அறிவிச்சிட்டே இருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸ்.